Dr Srikumar jothidam சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினப்பலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த நாளின் விசேஷத்தன்மையும் பஞ்சாங்கம் குறிப்பை இப்போது பார்க்கலாம். இன்றைய நாள் 21/3/2019. இன்றைய கிழமை வியாழக்கிழமை. இன்றைய திதி பிரதமை. இன்றைய நட்சத்திரம் உத்திரம். இது பங்குனி மாதத்தில் வருவதால் இந்த உத்திரம் பங்குனி உத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. திருப்பரங்குன்றம் திருச்செந்தூரில் வள்ளி முருகன் இவர்களுடைய அந்த திருமணத்தை காணுகின்ற வாய்ப்பு நமக்கு கிடைத்தால் இன்றைய தினம் புண்ணியத்தினுடைய உச்சமான தினம் என்றே கூற வேண்டும். இன்றைய தினத்துக்கு உரிய மகரிஷி யார் என்று பார்க்கும்போது அத்தரி மகரிஷி. ஓம் ஸ்ரீ அத்தரி மகரிஷியே போற்றி போற்றி என்று 12 ராசிக்காரர்கள் சொல்லி வர நற்பயனை ஏற்றலாம், நற்பலனையும் பெற முடியும். இன்று சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கும்பராசியா. இப்பொழுது யார் யாரெல்லாம் இந்த வியாழக்கிழமையில் பிறந்தார்களோ, யார் யாரெல்லாம் 3, 12, 21, 30 பிறந்தார்களோ, யார் யாரெல்லாம் தனுசு ராசியில் பிறந்தார்களோ, மீன ராசியில் பிறந்தார்களோ, யார் யாரெல்லாம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி என்ற நட்சத்திரத்தில் பிறந்தார்களோ, யார் யாரெல்லாம் வடகிழக்கை தலைவாசலாக வைத்து வாஸ்து ரீதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், யாராருக்கெல்லாம் இன்றைய தினம் பிறந்த தினமோ அல்லது திருமண நாளோ அவர்களுக்கு என் உள்ளம் கனிந்த வாழ்த்துக்கள். இன்றைய மாலை பொழுதிலே தட்சிணாமூர்த்தி வழிபாடு அனைவருக்கும் சிறப்பாக இருக்கும். இப்பொழுது 12 ராசிகளுடைய பலாபலனை நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசிக்காரர்களுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்களை இப்பொழுது பார்க்கலாம். அஸ்வினி 1, 2, 3, 4, பரணி 1, 2, 3, 4, கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட வீரமிக்க தைரியம் உள்ள, துணிச்சல் உள்ள, வீரியம் நிறைந்த, எப்பொழுதும் முதன்மையே எங்களிடம் என்று சொல்லுகின்ற மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் அலைச்சல் இருக்கும், ஆதாயம் குறைவாக இருக்கும். இன்றைய தினத்திலே குழந்தைகளோடு கருத்து மோதுதல், கருத்து வேறுபாடு வரும். சிறு பயணம் ஒன்று வரும். அந்த பயணம் காலையிலே உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்காவிட்டாலும் மதியத்திற்கு பிறகு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டு இந்த மேஷ ராசியை சார்ந்தவர்கள் நற்பலனை இன்றைய தினத்திலே எட்டுவார்கள். மேஷ ராசிக்காரர்கள் எப்பொழுதும் அருணகிரிநாதரையோ அல்லது பாம்பன் சாமிகள் அவர்கள் எழுதிய அந்த திருப்புகழ், அந்த பாராயணத்தையும் அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த மந்திரத்தையும் இந்த ராசியை சார்ந்தவர்கள் சொல்லி வர நல்ல பலவிதமான முன்னேற்றங்கள் உங்களுடைய நடப்பு வாழ்க்கையிலே நீங்கள் பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரர்களுடைய பலாபலனை புரிந்து கொள்வதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி 1, 2, 3, 4, மிருகசிரீடம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள் அடங்கிய ரிஷப ராசிக்காரர்கள். சாந்தத்தன்மைக்கும் காந்தத்தன்மைக்கும் நிதானத்திற்கும் சமாதானத்திற்கும் சிவனின் சின்னமாக இருக்கின்ற, சிவனின் வாகனமாக இருக்கின்ற அந்த ரிஷபத்தை ராசியாக பெற்ற ரிஷப ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு லாபகரமான தினம். நீங்கள் அன்னையின் மூலம் முயற்சி செய்த அனைத்தும் உங்களுக்கு நற்பலனை கொடுக்கும். வீடு வாங்குகின்ற முயற்சி அல்லது வாகனங்கள் வாங்குகின்ற முயற்சி, இதில் பலிதம் அடைவீர்கள். இன்றைய தினத்தை கவனமாக நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் இதில் எந்தவித சந்தேகமும் இன்றி இந்த நாள் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். ரிஷப ராசியை சார்ந்தவர்கள் மீனாட்சி அம்மனை ஒரு முறை முடிந்தால் மதுரை சென்று வணங்கி திரும்பி வர பல விதமான மாற்றங்கள் ஏற்றங்கள் அவர்கள் வாழ்க்கையிலே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது மிருகசிரீடம் 3, 4, திருவாதிரை 1, 2, 3, 4, புனர்பூசம் 1, 2, 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய புத்திசாலிதனத்திற்கு பேர் போன சாமர்த்தியமான பேச்சை பேசுகின்ற, சமயம் அறிந்து பேசுகின்ற பேச்சை அறிந்த, இடம் பொருள் ஏவல் என்பதை அறிந்து புரிந்து தெரிந்து நடக்கின்ற மிதுன ராசிக்காரர்கள் இன்றைய தினம் தொழில் முயற்சியாக இருந்தாலும் சரி, உத்தியோக முயற்சியாக இருந்தாலும் சரி, இரண்டிலுமே நீங்கள் கடின உழைப்புக்கு பிறகு அதனுடைய பலாபலனை இன்றைய தினத்திலே கண்டிப்பாக அடைவீர்கள். இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை, சந்தேகமும் இல்லை. இந்த பொன்னான நாளை திட்டமிட்டு நீங்கள் நடத்தினாலும் அல்லது இதை ஆழ்ந்து சிந்தித்து நடத்தினாலும் வெற்றி உங்கள் பக்கம் என்பதை நீங்கள் ஊர்ஜிதம் செய்து கொள்ளலாம். சக்கரத்து ஆழ்வாரையும் மேலும் கருட ஆழ்வாரையும் வணங்கி வர உங்கள் மனம் பலம் அடையும். மூளை ஏற்கனவே உங்களுக்கு புத்திசாலிதனமான மூளை மிக அழகாக வேலை செய்து இரட்டிப்பு வருமானத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்ளலாம். கடக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது, புனர்பூசம் 4, பூசம் 1, 2, 3, 4, ஆயில்யம் 1, 2, 3, 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய உள்ளுணர்வு அதிகம் உள்ள தாயே தெய்வம் என்று வணங்குகின்ற, தாய்க்கு பின் தாரம் என்று தொடருகின்ற, அரசியலிலே பங்கு பெறுகின்ற, கலைத்துறையிலே ஈடுபடுகின்ற கடக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு வருமானத்துக்குரிய உங்கள் தந்தையிடம் இருந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தியை எட்டுவது. குலதெய்வத்தை வணங்கி உங்களுடைய இந்த நாளிலே உற்சாகமாக கலந்து கொண்டால் எல்லாம் வெற்றியே. இஷ்ட தெய்வத்தினுடைய அருளாசியும் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாள் நீங்கள் எதிர்பார்த்த உழைத்த அந்த பலாபலனை இன்றைய தினத்திலே கடக ராசிக்காரர்கள் அனுபவிக்கும். மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியை நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல் மாறுகின்ற தன்மையை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்.
மகம் 1 2 3 4, பூரம் 1 2 3 4, உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட அரசாங்கத்துக்கு என்றே பிறவி எடுத்த அரசு வேலைகளை அலங்கரிக்கின்ற அதிகாரம் மிக்க கம்பீரம் உள்ள சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே தந்தையிடம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுடைய அதிகாரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் மாணவ செல்வங்களாக இருந்தாலும் இன்று கடினமாக உழைத்து பிழைக்கக்கூடிய நாளாக இது இருப்பதால் தினசரி சிவ வழிபாடு அல்லது சிவ காயத்ரியை சொல்லி வர உங்க ஆத்மாவானது பலமடையும். அதனால் முகத்திலே தேஜஸ் உண்டாகும். சிவவசியம் ஏற்பட்டு சிவ கடாட்சம் பெற்று நீங்கள் வாழ்க்கையிலே அற்புதமாக மகிழ்ச்சியாக இருக்கலாம். கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். உத்திரம் 2 3 4, அஸ்தம் 1 2 3 4, சித்திரை 1 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய கணக்கு போட்டு வாழ்க்கையை நடத்துகின்ற இயற்கையிலே புத்திசாலியான இடம் பொருள் ஏவல் என்று அனைவருடைய ஆசைகளை பூர்த்தி செய்து மனக்கஷ்டம் உண்டாக்காத உங்கள் வாழ்க்கையிலே அழகாக தெளிவாக வசியமாக வாழ்க்கை நடத்துகின்ற கன்னியா ராசிக்காரர்கள், இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு பயண அலைச்சல் உண்டா. ஆனாலும் கூட குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைத்து, அது வெளிநாட்டு வியாபாரமாக இருந்தாலும் சரி, உள்நாட்டு வியாபாரமாக இருந்தாலும் சரி, அதிலே தெளிந்து அறிந்து புரிந்து நடந்து இந்த நாளின் கடைசி பகுதியை லாபகரமாக உங்களுடைய அறிவால் ஆக்கி விடுவீர்கள். நீங்கள் பெருமாள் கோயில்கள் எங்கெங்கு இருக்கிறதோ அங்கே சென்று அந்த திருமாலை பெருமாளை வணங்க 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 உங்களுடைய தனவசியமானது கூடிக்கொண்டே போகும். துலாம் ராசிக்காரருடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்ப்போம். சித்திரை 3 4, சுவாதி 1 2 3 4, விசாகம் 1 2 3 என்று சொல்லப்பட்ட எதிரிகள் அடங்குவர், ஒடுங்குவர். தொடுத்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இன்றைய அளவிலே போட்டி குறைவாக இருந்து இன்று கதாநாயகனாக காட்சி கொடுத்து கலைத்துறையாக இருந்தாலும் சரி, வேறு எந்த துறைகளாக இருந்தாலும் சரி, வெற்றியை பெறுகின்ற வாய்ப்பு எளிதாக கிட்டி மகிழ்ச்சியை கூட்டுகின்ற இந்த நாளிலே சென்னையை சார்ந்தவர்களாக இருந்தால் அஷ்டலட்சுமி கோயிலிலே சென்று குறிப்பாக வெள்ளிக்கிழமையிலே நெய் தீபம் போட்டு அல்லது அலைமகள் வாழுகின்ற அந்த கடலை அரை மணி நேரம் நீங்கள் பார்த்து உங்கள் சக்திகளை ஏற்றிக்கொள்ளலாம். விருச்சிக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது விசாகம் 4, உத்திரட்டாதி 1, 2, 3, 4.
அனுசம்.
சரி, விருச்சிக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது விசாகம் 4, அனுஷம் 1, 2, 3, 4, கேட்டை 1, 2, 3, 4 என்று சொல்லப்படுகின்ற 9 பாதங்களை உடைய பல மர்மங்களை அறிந்து கர்மங்களை செய்கின்ற நீங்கள் என்றாவது ஒரு நாள் உங்கள் ஜாதி ஜனத்திலே நிமிர்ந்து நின்று தலைவனாக மாறி இந்த மக்களுக்கு தொண்டு செய்கின்ற விருச்சிக ராசியை சார்ந்தவர்களே, இன்றைய தினம் உங்கள் குழந்தைகளாக அல்லது உங்கள் பூர்வ புண்ணியத்தின் மூலமாக நீண்ட நாள் நீங்கள் எதிர்பார்த்த, உழைத்த, காத்திருந்த அந்த நல்லதொரு விஷயம் உங்களை வந்து சேர்ந்து உங்களை வழிநடத்தும். அது வெற்றிக்கு பாதைக்கு வழிகாட்டும். முருக வழிபாடு, முருகனுடைய அறுபடைகள் எப்பொழுதெல்லாம் ஓய்வு இருக்கிறதோ அப்போதெல்லாம் முருகனுடைய ஆலயங்களுக்கு சென்று முருக நாமத்தை சொல்லி நீங்கள் உங்கள் தினசரி வாழ்க்கையை கழிக்கும் பொழுது மகத்தான வெற்றிகளை நீங்கள் பெறுவீர்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். மூலம் 1, 2, 3, 4, பூராடம் 1, 2, 3, 4, உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட ஆன்மீகத்தின் பலத்தை அதிகமாக உணர்ந்த, ஆன்மீகத்தின் படி அதிகமாக நடக்கின்ற தனுசு ராசிக்காரர்கள் இன்றைய தினத்திலே அன்னையின் மூலமாக தந்தையின் மூலமாக ஆதரவான செய்தியை பெற்று அதிகபட்ச சேதாரத்தை அடையாமல் சிவனின் கடாட்சத்தால் ஆதாரத்தை பெற்று வெற்றியை பெறுகின்ற இந்த திருநாளிலே நீங்கள் சூட்சமத்தை அறிந்து சூத்திரத்தை அறிந்து இந்த நாளை பயன்படுத்தி கொண்டால் தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய மகத்தான வெற்றி ஏற்படும். சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளை எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ, குறிப்பாக வேலைக்கிழமைகளிலே சென்று வணங்கி பலம் பெற்று பலம் பெறலாம். மகர ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது, உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் 1, 2, 3, 4, அவிட்டம் 1, 2 என்று சொல்லப்பட்ட மகர ராசிக்காரர்களே, தகரத்தை கூட தங்கமாக மாற்றுகின்ற ஆற்றலை பெற்ற நீங்கள் கலைத்துறையிலே, அது சின்ன திரையாக இருந்தாலும் சரி, பெரிய திரையாக இருந்தாலும் சரி, வெள்ளி திரையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய முத்திரையை தனியாக பதிக்கின்ற மகர ராசிக்காரர்கள் இன்றைய தினத்திலே நீங்கள் எடுக்கின்ற காரியங்களிலே, தொடுக்கின்ற காரியங்களிலே, செய்கின்ற முயற்சிகளிலே நல்ல வெற்றியை பெற்று பெயர், புகழ், பணம் இதற்கு உரிய வழிகளையும் பெற்று ஆனந்தமாக நடந்து நிதானமாக பேசி உங்கள் காரியத்தை இன்றைய அளவிலே வெற்றி பெறலாம். நீங்கள் எப்பொழுதும் ஆஞ்சநேய வழிபாடு செய்து வந்தால் உங்களுக்கு உங்கள் வீட்டிலே ஒரு வெற்றி ஏற்பட்டால் ஒன்று வடமாலையை சாத்த வேண்டும் அல்லது வெற்றிலை மாலையை சாத்தி புகழ்வாய்ந்த ஆஞ்சநேயர்களை வணங்கி பலம் பெறலாம். கும்ப ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். அவிட்டம் 3, 4, சதயம் 1, 2, 3, 4, புரட்டாதி 1, 2, 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய ஒரு ராஜ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இந்த நாள் ஒரு அருமையான நாளாக இருக்கும். கும்பராசியை சார்ந்தவர்கள் இன்றைய தினத்திலே மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினம் அவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் சங்கடத்தை கொடுக்கும். அதனால் ஆக்கப்பூர்வமான காரியங்களை தள்ளி போட வேண்டும். பயணத்திலே கவனம் அதிகமாக இருக்க வேண்டும். குலதெய்வத்தை வணங்க வேண்டும் அல்லது இஷ்ட தெய்வத்தை வணங்க வேண்டும். ஷேர் மார்க்கெட்டிலே கவனம் செலுத்த வேண்டும். தொடக்க வேலைகளை எல்லாம் இன்றைய தினத்திலே செய்யாமல் தள்ளி போட வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். குறிப்பாக பெரிய பத்திரங்களிலே கையெழுத்து போடக்கூடாது. ஷூரிட்டி, ஜாமீன் என்பதையெல்லாம் இன்றைய அளவிலே நீங்கள் ஆதரிக்கக்கூடாது. விவாதங்களிலே நீங்கள் கலந்து கொள்ளக்கூடாது. வீணான பேச்சு, வெட்டியான பேச்சு இருக்காது இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் மௌனியாக இருந்தால் இந்த சந்திராஷ்ட தினம் உங்களுக்கு கசப்பான தினமாக கண்டிப்பாக இருக்காது. குறிப்பாக சந்திராஷ்டம தினங்களிலே அன்னையினுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். அன்னையை வணங்கி மகிழ்ச்சியை உண்டாக்கும் பொழுது இந்த சந்திராஷ்டத்தினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். மீனராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்பொழுது புரட்டாதி 4, உத்திரட்டாதி 1, 2, 3, 4, ரேவதி 1, 2, 3, 4. இயற்கையிலே நல்ல அறிவை பெற்ற நீங்கள் பிறருக்கு ரோல் மாடலாக இருப்பீர்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மீனை போன்று அழகான கண்ணை பெற்ற நீங்கள் பார்ப்பதற்கு அழகாக இருந்து வாழ்க்கையும் அழகாக இருக்க வேண்டும் என்று நம்புகின்ற நீங்கள் இன்றைய நாளிலே உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இன்றைய நாளிலே வார்த்தையிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் உங்கள் குடும்பத்திலே அதிகபட்ச உரசல்கள் வரக்கூடாது என்றால் இன்று மௌனம் காத்து வீணான அந்த வாதங்களை தவிர்த்தார் மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு இது ஒரு நல்லதொரு தினமாக இருக்கும். அகப்பை சித்தரை நோக்கி தியானம் செய்ய வேண்டும். ஓம் ஸ்ரீ அகப்பை சித்தரே போற்றி போற்றி என்று வணங்கி வர இந்த நாள் உற்சாகமாக முடியும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதுவரையிலே பொது பலனை கண்டுகளித்த நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட பலன், தனிப்பட்ட கேள்விகள், தனிப்பட்ட பிரச்சனைகளை தீர ஒரு முறை முன்பதிவு செய்து இதிலே வருகின்ற அலைபேசியிலே தொடர்பு கொண்டு சென்னை அண்ணா நகரிலே இருக்கின்ற என்னை சந்தித்து சிந்தித்து நலம் வளம் பலம் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய ராசி பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.